இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வில்லியனூர் லூர்து அன்னையின் அன்பு பக்தர்களே, உலக புகழ் பெற்ற கோல்ஃப் விளையாட்டின் மிக சிறந்த வீரரான டைகர் வூட்ஸ் என்பவருடைய வாழ்விலே நடந்த ஒரு நிகழ்வு. மிக சிறந்த விளையாட்டு வீரராய் இருந்தபடியால் ஏராளமான சொத்து அவரிடத்திலே இருக்கிறது. அவர் நாட்கள் செல்ல தன்னுடைய குடும்ப வாழ்வுக்கு முரம்பான ஒரு வாழ்வை வாழத் துவங்குகிறார். ஆதலால் 2009ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் நாள் அவருடைய மனைவி இவரை விட்டு பிரிந்து செல்வதாக அறிவிக்கிறார். அவருடைய அந்த தவறான வாழ்வை கண்ட ஊடகங்கள் எல்லாம் அவரை அந்த விளையாட்டிலிருந்தும் அவர் ஈடுபட்டிருந்த அந்த விளம்பர நிகழ்வுகளிலிருந்தும் வெளிவைக்க துவங்குகிறது. இதனுடைய விளைவு சில நாட்களுக்குள்ளாக அவருடைய பொருளாதாரமும் தனிப்பட்ட மனித வாழ்வினுடைய மகிழ்ச்சியும் சூனியமாக முடிகிறது. 2010ஆம் ஆண்டு பிப்ரவரி 20ஆம் தேதி அவர் புளோரிடாவிலே ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பிலே தன்னுடைய கடந்த கால வாழ்வு முழுவதையுமே அவர் அந்த செய்தியாளர்களோடு பகிர்ந்து கொண்டார். அந்த கூட்டத்திலே அவருடைய தாய் இருக்கிறார்கள். இறுதியாக அந்த தாய் ஓடி சென்று அந்த விளையாட்டு வீரரை கட்டி அணைத்து, மகனே, உன்னை நான் இன்னும் அன்பு செய்கிறேன் என்றாராம். அந்த நிகழ்விலிருந்து வருகின்ற சில நாட்களுக்குள்ளாகவே அவர் வாழ்விலே மீண்டுமாய் அந்த உச்சத்தை தொடுகிறார். விவிலிய ஆசிரியர்களும் அறிஞர்களும் இந்த நிகழ்வை, இந்த மனிதரை நவீன ஊதாரி மைந்தன் என்று குறிப்பிடுகிறார்கள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவறுவது மனித பலவீனம், ஆனால் அந்த தவற்றிலே இருப்பதுதான் அறிவீனமாக கருதப்படுகிறது. இந்த உலகிலே வாழ்கிற நீங்களும் நானும் தவறக்கூடியது மனித இயல்பாக இருக்கிறது. ஆனால் எப்பொழுது தவறி அந்த பாவ சேற்றில் விழுந்தாலும் உடனடியாக அவற்றிலிருந்து நாம் எழுந்து மீண்டும் இறை தந்தையோடு ஒன்றிக்க வேண்டும், அவரோடு நாம் இணைந்து கொள்ள வேண்டும். உங்கள் அனைவரையும் பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்திலே இரண்டு மகன்களை பற்றி நாம் வாசிக்க கேட்டோம். மூத்த மகன், இளைய மகன். இந்த இரண்டு மகன்களிலே யார் அவருடைய தந்தையினுடைய அன்பிலிருந்து விலகி சென்றவர்? யார் சொன்னாங்க?
யாரு? பல நேரங்களிலே நாம் நினைத்து கொண்டிருப்பது அந்த இளைய மகன்தான் தன்னுடைய தந்தையின் அன்பிலிருந்து தந்தையிடமிருந்து சொத்தை பெற்றுக்கொண்டு பிரிந்து சென்றவராக நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் மூத்த மகனும் இளைய மகன் இருவருமே தந்தையினுடைய அன்பிலிருந்து விலகி சென்றவர்கள். எப்படி என்று பார்க்கிற பொழுது, இளைய மகன் தனக்கு சேர வேண்டிய சொத்தை தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர் உடல் அளவிலே தன் தந்தையை விட்டு பிரிந்திருக்கிறார். வெறும் உடல் அளவில் மட்டும்தான் இளைய மகன் தந்தையை விட்டு பிரிந்திருக்கிறார். ஆனால் மூத்த மகன் தன் தந்தையினுடைய உள்ள அளவிலே தந்தையை விட்டு பிரிந்திருக்கிறார். அதனால்தான் தன்னுடைய தந்தை இளைய மகனின் வருகையை குறித்து அவள் மகிழ்கிற பொழுது மூத்த மகனால் மகிழ முடியவில்லை. அவர் இளைய மகனை ஏற்றுக்கொள்கிற பொழுது மூத்த மகனால் தன்னுடைய சகோதரனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதிலும் அந்த மூத்த மகன் தன்னுடைய தந்தையோடு அந்த ஒரு அடிமை உறவை நாம் இருப்பதை நாம் பார்த்து கொள்ள முடிகிறது. நான் என் தந்தையோடு இருந்தால் எனக்கு இது கிடைக்கும் என்கிற ஒரு மனநிலை. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய 18ஆம் நாளிலே பயணித்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அழைப்பு இதுவாக தான் இருக்கிறது. இறை தந்தையின் உறவிலிருந்து, என்னோடு உடன் வாழ்கிற என் குடும்ப உறவினர்களினுடைய உறவிலிருந்து உடல் அளவில் நான் பிரிந்திருக்கிறேனா அல்லது உள்ளத்து அளவிலே நான் பிரிந்திருக்கிறேனா? உடல் அளவிலே பிரிவதும் பாவம், உள்ளத்தின் அளவிலே பிரிவதும் பாவம். ஒவ்வொரு தவக்காலமும் உறவை மேம்படுத்துகிற காலங்களாக இருக்கிறது. இந்த தவக்காலம் உண்மையிலே நமக்கு பொருளுள்ள ஒரு காலமாக அமைய வேண்டுமென்றால் நம்முடைய உறவுகளை நாம் நெறிப்படுத்த வேண்டும், நம்முடைய உறவுகளை நாம் சீராக்க வேண்டும். தொடர்கின்ற இவ்வழியிலே நாம் இறை தந்தையிடமிருந்தும் நம்மோடு உடன் பயிர்க்கிற மனிதர்களோடும் நமக்குள்ளாகவும் நாம் உடலோடும் உள்ளத்தோடும் தந்தையோடு இணைந்து பயணிப்பவர்களாக வாழ வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.